அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. முடியோட திக்னஸ் ரொம்ப குறைஞ்சிட்டே போகுது, முடி ரொம்ப கொட்டுதுன்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் பேக்கை முடி டென்சிட்டி கம்மியாக இருக்க இடத்துல அப்ளை பண்ணி பாருங்கள். ரெகுலராக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே சேஞ்சஸ் தெரியும். வாங்க இப்போ இந்த பேக் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இந்த ஹேர் பேக்கோட மெயின் இன்க்ரீடியன்ட்டு பப்பாளி இலைகள் தான். பப்பாளி இலைகள் ஒரு மூணுலேருந்து நாலு எடுத்துக்கோங்க. இலையோட அடிப்பக்கத்தில் வந்து குட்டி குட்டி பூச்சிகள் மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இலைகளில் ஃபோலிக் ஆசிட், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே ரிச்சாக இருக்கிறதுனால Baldness, அதாவது வழுக்கையை வந்து வரவிடாமல் தடுக்கும். அதே மாதிரி ஹேர் ரீக்ரோத் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இது ரத்த ஓட்டத்தை சீராக்கிட்டு நம்மளோட முடியோட வளர்ச்சியை நல்லா தூண்டி விட்டு நம்ம முடியை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா முருங்கை இலைகள். முருங்கைக்கீரையில் நம்மளோட ஹேருக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குது. அயன், ஜிங்க், விட்டமின் ஏ இதெல்லாமே ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஜிங்கோட மெயினான யூஸ் என்னன்னு நம்மளோட ஸ்கேல்ப் ட்ரை ஆகாமல் நல்லாவே தடுக்கும். அடுத்த இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ் லீவ், செம்பருத்தி இலைகள் தான். இதில் vitamin C and amino acids அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட ஹேர் க்ரோத்தை நல்லா தூண்டி விட்டு ஹேரை நல்லா கண்டிஷன் பண்ணி கொடுக்கும். அதாவது நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக மாறிடும் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண பண்ண. அடுத்த இன்க்ரீடியன்ட் கருவேப்பிலை இலைகள் தான். இது நம்ம முடியை நல்லா கருமையாக வச்சு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்திருக்கிறது ஆலோவேரா ஜெல் தான் எடுக்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம யூஸ்வலாக கட் பண்ணுற மாதிரி சைடில் இருக்கிற அந்த முட்கள் எல்லாம் முதல்ல கட் பண்ணி எடுத்துகிட்டு மேலே இருக்க அந்த லேயரையும் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா உள்ள ஜெல் இருக்கும். ஜெல் எடுக்கும்போது ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஜெல் எடுத்த உடனே இமீடியட்டாக நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிடணும். அது மேலே இருக்க லிக்விட் வந்து நம்மளுக்கு நல்லதில்லை. ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும் எப்போதுமே. இப்போ நம்ம எடுத்திருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். எந்த அளவுக்கு ஃபைனாக முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சாதான் நம்ம வாஷ் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம அரைச்சதுக்கப்புறமா ஒரு காட்டன் துணியில் நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா ஹேரில் அப்ளை பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டைரெக்டாக அப்ளை பண்ணாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறமா முடி காய காய நல்லா எல்லாம் உதிர்ந்து விழுந்துடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைனாக நல்லா வந்து ஒரு ஷாம்பு கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. ஏன்னா வந்து அந்த ஹைபிஸ்கஸ் லீவ்ஸ் வந்து சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்டிஷ்னர் மாதிரி ஒரு சூப்பரான டெக்ஸ்சர் கிடைக்கும். அவ்வளோதான். நம்ம இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு அப்படியே நம்ம ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக அடுத்தது ஹேரில் அப்ளை பண்ணி ஹேரோட டிப் வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் ஷாம்பூ இல்லைன்னா சீயக்காய் எது வேணாலும் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக்கை ரெகுலராக வாரத்தில் ரெண்டு வாட்டி யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா முடி கொட்டின இடத்துல குட்டி குட்டி ஹேர்ஸ் வர்றது நீங்களே விசிபிளாக பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.